நான் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் என்ன ஃபாலோ பண்ணுற பசங்களுக்கு நான் சொல்கிறேன், ஸ்டெராய்டு எடு, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்ச எடு, நல்ல கோச் மூலியமாக எடு. ஆனால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெராய்டுன்னு எடுக்கிறேன். ஸ்டெராய்டு எடுக்கிறப்ப எனக்கு அப்போ பிளட் செக்லாம் பண்ணணும்னு தெரியாது, ஏன்னா என் கோச்சே சொல்லி தரல. ஆனால் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு இப்போ தெரியுது. பத்து வருஷத்துல என்ன எத்தனை சைடு எஃபெக்ட்ஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் சொல்ல முடியாது. சில விஷயம் நான் ஸ்க்ரீனில் சொல்லலாம், சில விஷயம் சொல்ல முடியாது. ஆனால் நான் சைடு எஃபெக்ட்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எதனாலனா இப்போ பாடி பில்டர்ஸ் நிறைய பேர் இறக்குறாங்கன்னு சொல்றீங்க, அது ஸ்டெராய்ட்ஸ் மட்டும் போட்டு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு மித் கிரியேட் ஆகுது. ஏன்னா ஸ்டெராய்டுன்னு நம்ம முன்னாடியில இருந்தே நம்ம வந்து குத்தி வச்சிருக்கோம் ஒரு லேபிள். ஓவர் வெயிட்னால நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்களே, அவங்க ஸ்டெராய்டு எடுத்தாங்களா?
இப்போ இந்த குறிப்பிட்ட நாள்ல வந்து வெயிட் லாஸ் பண்றாங்க, பாடி பில்டிங் பண்றாங்க, நைன்டி டேஸ் முடிஞ்சோன்னே இப்படி சீக்கிரம் பண்றது வந்து சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அது உருட்டா?
நைன்டி டேஸ்க்கு நீ ரெகுலராக ஒர்க் அவுட்டு டயட்டை மெயின்டைன் பண்ணினா உனக்கு ஆட்டோமேட்டிக்காக மசில் பில்ட் ஆக போதே. ஆனால் இதுல எங்க இங்க விஷயம் இருக்குன்னா, அந்த
ரொம்ப நம்மளுக்கு ஸ்வெட் ஆனாதான் நம்மளால ஃபேட்டை வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ இந்த இடத்துல ஏசி இருக்கு, நான் என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாலும் எனக்கு வந்து ஸ்வெட் ஆகாதே. ஸ்டீம் பாத்தில் பத்து நிமிஷம் உட்காந்தா எனக்கு ஸ்வெட் ஆகுதே.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இன்னொரு ஒரு உருட்டு இருக்கு அந்த விஷயத்துல என்னன்னா, சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலோ ஆனபாலிக்ஸோ இல்லை ஸ்டெராய்ட்ஸ் எது எடுத்துக்கிட்டாலோ ஏதோ ஒரு இடத்துல வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மையா?
ப்ராப்பர் நாலேஜான ஒரு கோச்கிட்ட நீ ரெடி ஆகுற அப்படின்னா பிளட்ல பிளட் செக்அப், இப்போ ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்போ நான் நான் ஸ்டார்ட் பண்ணி பத்து வருஷம் ஆயிடுச்சு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டெராய்டுன்னு எடுக்கிறேன். ஸ்டெராய்டு எடுக்கிறப்ப எனக்கு அப்போ பிளட் செக்லாம் பண்ணணும்னு தெரியாது, ஏன்னா என் கோச்சே சொல்லி தரல. ஆனால் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு இப்போ தெரியுது. பத்து வருஷத்துல என்ன எத்தனை சைடு எஃபெக்ட்ஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் சொல்ல முடியாது.
ம்
சில விஷயம் நான் ஸ்க்ரீனில் சொல்லலாம், சில விஷயம் சொல்ல முடியாது. ஆனால் நான் சைடு எஃபெக்ட்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எதனாலனா அப்போ கிடைச்ச கோச் வந்து எனக்கு கிடைச்ச கோச், பர்சனலான கோச், அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பாடி பில்டர். அவர் வந்து பத்து பத்து வருஷமா பாடி பில்டிங் பண்ணி அந்த பத்து வருஷத்துல ஒரு நூறு பாடி பில்டர்ஸை உருவாக்கி அவர் அந்த நாலேஜை வந்து கெயின் பண்ணியிருக்காரு, படிச்சு கெயின் பண்ணல. ஸோ அப்போ அந்த ஆளுங்க, அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் செக்அப்லாம் எடுக்க மாட்டாங்க. இப்போ சிக்ஸ்டி டேஸ் ஒன்ஸ் ஆச்சு நான் பிளட் செக்அப் எடுக்கிறேன். என் கிட்னி எப்படி இருக்கு, லிவர் எப்படி இருக்கு, பிளட் திக்னஸ் எப்படி இருக்கு, ஹீமோகுளோபின் எப்படி இருக்கு, ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து ப்ராப்பராக ரீட் பண்ணி பார்க்குறேன். இது இல்லாமல் எக்கோவும் எடுக்கிறேன், இசிஜியும் எடுக்கிறேன். இப்போ பாடி பில்டர்ஸ் நிறைய பேர் இறக்குறாங்கன்னு சொல்றீங்க, அது ஸ்டெராய்ட்ஸ் மட்டும் போட்டு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு மித் கிரியேட் ஆகுது. ஏன்னா ஸ்டெராய்டுன்னு நம்ம முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து குத்தி வச்சிருக்கோம் ஒரு லேபிள். கிடையாது. ஓவர் வெயிட்னால நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறக்குறாங்களே, அவங்க ஸ்டெராய்டு எடுத்தாங்களா?
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால தான் பாடி பில்டிங் வந்து காஸ்ட்லியஸ்ட் கேம். சேஃபாக பண்ணுறது தான் இங்கே பெஸ்ட்டு. ஸோ அதனால தான் கோச் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் எப்பயுமே சொல்லுவேன். ஒரு நல்ல கோச் உனக்கு கிடை கிடச்சிருச்சு அப்படின்னா நீ வந்து ப்ராப்பராக வந்து குரூமாவை உனக்கு கரெக்டாக போன் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. இந்த டெத்து எதனால நடக்குதுன்னா, நிறைய பாடி பில்டர்ஸ் பாடி பில்டர்ஸ்னு சொல்கிறாங்களே, எதனால பாடி பில்டர்ஸ் மெயினாக பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் இசிஜிலாம் எடுக்க மாட்டாங்க. அவங்க ஹார்ட் ஹெல்த் எப்படி இருக்கு, கிட்னி எடுப்பான். ஏன்னா ஃபேட் பர்னர்ஸ் போடுறதுனால கிட்னியில் எப்படி ஃபங்க்ஷன் ஆயிருக்கு, நம்மளோட கிட்னியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு கிட்னி டெஸ்ட் எடுப்பாங்க, லிவர் டெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா ஃபேட் பர்னர்ஸ் எடுக்கிறது, அனபாலிக் சப்ஸ்டன்ஸ்லேயே நிறைய விஷயம், கிளென்னு இருக்கு, செனசால்னு இருக்கு, நிறைய விஷயம். அது வந்து லிவரில் தான் ஃபங்க்ஷன் ஆகுது. புரியுதா? வே ப்ரோட்டீன் குடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தான் எடுக்கிறாங்களே தவிர நிறைய பேர் இசிஜி எடுக்கிறது இல்லை. ஹார்ட் பம்ப் எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த வால்வுல ஏதாவது அடைச்சிருக்கான்னு தெரியணும்ல, அதை யாரும் பண்றது இல்லை.
ஆமா.
ஸோ அதனால தான் பாடி பில்டிங் ஸ்டெராய்டு நீ எடுக்கிறேன்னா அட்லீஸ்ட் சிக்ஸ்டி டேஸ்க்காச்சு ஃபுல் பாடி செக்கப் எடுத்துக்கோ.
ம்.
ஸோ நீ அந்த ஃபுல் பாடி செக்கப் எடுக்கிற அப்படின்னா ரெண்டு மாசத்துல உனக்கு எப்படி டோசேஜ் கொடுக்கணும் உன் கோச் சொல்லுவான். ப்ரிவென்ஷனாக பண்ணினா சேஃபாக பண்ணுறீங்க.
ஓகே.
அரைகுறையாக போய் பண்ணி ஸ்டெராய்டை குத்திக்கிட்டு இப்போ எல்லாத்துக்கும் தெரியுது ட்ரெண்டுனா சாட் ஜிபிடியில் சொன்னாலே ஒரு ப்ரோட்டோகால் காட்டிடுது. எங்கே போனாலும் எந்த இடத்துல வந்து மெடிசன்ஸ்லாம் கிடைக்குதுன்றதும் தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும். சாட் ஜிபிடியை பார்த்துக்கிறது, இல்லை வந்து இன்னொருத்த ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி பாடி பில்டிங் பண்ணியிருப்பான், அவன் கொடுக்குற அட்வைஸை வாங்கி போட்டுக்கிறது. ப்ராப்பர் கோச் இருக்காது, பிளட் செக்கப் பண்ண மாட்டான், பாடியை கேர் பண்ணவே மாட்டான். கோச் சொல்லுவார் ஒரு ஒரு ஃபேட் பர்னர் போடு போதும்னு. அவன் முந்தா நேற்று நைட்டு வந்து கோச்சுக்கு தெரியாமல் வந்து பிரியாணி சாப்பிட்ருப்பான், ரெண்டு ஃபேட் பர்னர் போட்டுக்கலான்னு போடுறது. புரியுதா உங்களுக்கு? சேஃபாக பண்ணால் ஒரு பாடி பில்டிங்கிறது ஒரு சூப்பர் கேம்.
ஓகே.
யாரும் இங்கே சேஃபாக பண்ணுறது இல்லை. நானே எடுத்துக்கோங்களேன், இந்த ரெண்டு வருஷமாக தான் பிளட் செக்கப்பே எடுத்துட்டு இருக்கேன்.
ஓ.
புரியுதா? நான் ரெண்டு வருஷமா தான் பிளட் செக், ஏன்னா இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த லாக்டவுனுக்கு அப்புறம் தான் ஃபிட்னஸ் நல்ல பூம் ஆச்சு. நிறைய பேர் ஃபிட்னஸ்க்குள்ளே வந்தாங்க, நிறைய படித்தாங்க, அவங்களோட கண்டென்ட்டை நிறைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணாங்க. அப்போ யார் நாலேஜான ஆளுங்கன்னு தெரிஞ்சிச்சு. லாக்டவுனுக்கு முன்னாடி வரைக்கும் சினாரியோவே வேறு. இப்போ நிறைய பேர் இருக்காங்க, இப்போ நிறைய ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இருக்காங்க. ஸோ அதுதான் அப்போது இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்லாம் இருக்கு போல அப்படின்னு எங்களுக்கே, எனக்கு இப்போ தான் தெரியுது. எங்களுக்கேன்னு சொல்ல முடியாது, எனக்கு இப்போ தான் தெரியுது. அதுலேருந்து நான் சேஃபாக ப்ரோட்டோகால்ஸ் ப்ரிகாஷன்ஸ் படி நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த பாடி பில்டிங்ஸ்ல சில உருட்டுகள் கரெக்டுகள் எல்லாம் இருக்கு. ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், எது வந்து உருட்டு எது கரெக்ட் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட நாள்ல வந்து வெயிட் லாஸ் பண்றாங்க, பாடி பில்டிங் பண்றாங்க, அதாவது நைன்டி டேஸ் சேலஞ்ச் அந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ அது வந்து டெம்பரவரி தான். அப்புறம் அது அது நைன்டி டேஸ் முடிஞ்சோடனே இப்படி சீக்கிரம் பண்றது வந்து சீக்கிரம் போயிடும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அது உருட்டா?
ஆமாம், நீ சீக்கிரம் பண்ணாலும் சரி லேட்டாக பண்ணாலும் சரி, இங்கே பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரெடி ஆகுறது விஷயமே கிடையாது. நைன்டி டேஸ்க்கு நீ ரெகுலராக ஒர்க் அவுட்டு டயட்டை மெயின்டைன் பண்ணினா உனக்கு ஆட்டோமேட்டிக்காக மசில் பில்ட் ஆக போதே. நைன்டி டேஸோ ஒன் எயிட்டி டேஸோ. ஆனால் இதில் எங்கே இங்கே விஷயம் இருக்குன்னா, அந்த ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் நீ அதை மெயின்டைன் பண்ணுறேன்றதான் விஷயம். நிறைய பேர் ஃபெயில் ஆகுறதே வந்து எதனாலனா அதை மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டாங்க. எப்படி என்ன பாடி கண்டிஷனில் இருக்காங்க, அவங்களோட ஃபிட்னஸ் இதுக்கு முன்னாடி அவங்க ஃபிட்னஸ் போயிருக்காங்களா, ஜிம் போயிருக்காங்களான்றதெல்லாம் பேஸ் பண்ணி தான். இப்போ நான் நினைச்சேன்னா நைன்டி டேஸ்ல என்னால் உடம்பு குறைக்க முடியும். ஏன்னா இந்த உடம்பு பத்து வருஷமா உருக்கி வச்சிருக்கேன். என் மசில், என் உடம்பு இன்னைக்கு நைட்டு சாப்பிட்டா நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகும், இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டா நாளைக்கு எப்படி இருந்து டயட்டை வந்து பேலன்ஸ் பண்ணலான்றது எனக்கு தெரியும். ஸோ நைன்டி டேஸ்ல எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸே போதும். புரியுதா? இப்போ நூத்தி இருபது கிலோல இருக்கிறவர் முத முதல்ல ஜிம்முக்குள்ள வராரு, நாலு அஞ்சு மாசத்துல கல்யாணம். நைன்டி டேஸ்லனா எந்த அளவுக்கு அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம்
ஜிம்முக்கே போயிருக்க மாட்டான், டயட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. ஆறு மாசத்துல கல்யாணம், பொண்ணு வீட்டு சைடுல இருந்து உடம்பு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று நடக்குது, அதுக்காக ஜிம். அவன் எப்படி நைன்டி டேஸ்ல குறைப்பான்? புரியுதா? அந்த இடத்துல கிளென் எடு, ஃபேட் பர்னர் எடு அப்படின்னு சொல்லி அந்த ஜிம் ஓனரோ இல்லை கோச்சோ அவங்க சுயநலத்துக்காக அந்த கிளைண்ட்டை பண்ணுவான். கிளைண்ட்டுக்கு என்ன வேணும்? உடம்பு குறைச்சா போதும்டா சாமி. அப்போ அது நல்ல கோச் அவரு கிடையாது.
அப்போதைக்கு.
நான் எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் என்ன ஃபாலோ பண்ற பசங்களுக்கு நான் சொல்றேன், ஸ்டெராய்டு எடு, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்ச எடு, நல்ல கோச் மூலியமா எடு. ஆனா ஒரு வருஷத்துக்கு எடுக்காது. ஃபர்ஸ்ட் உன் உடம்ப நேச்சுரலா பண்ணு. நான் அப்படி தான் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும் நேச்சுரலாக தான் பண்ணேன்.
ஓகே. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. மாஸ்டர்பேஷன் பண்ணா வந்து நம்மளோட டெஸ்டோஸ்டரோன் லெவல் வந்து கம்மியாகும். அது கம்மியானா நம்மளோட ஒர்க் அவுட் அந்த எஃபெக்டிவாவே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
எனர்ஜி கேலரிஸ் டவுன் ஆகுதுல்ல, ஸோ அதனால தான்
ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஓகே, அதனால பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்றீங்களா?
ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. அது டிபெண்ட்ஸ் தான், அது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல.
பொதுவாகவே ஜிம் போறவங்க எல்லாருமே வந்து லவ் ஃபெயிலியர்னால தான் போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இங்கே ஃபெயிலியர் மேட்ரு இல்லை, டிப்ரெஷன்ற ஒரு விஷயம். இப்போ நான் எதுக்கு இதில் உள்ளவங்க?
அப்போ எல்லாமே டிப்ரெஷனால தான் உள்ள வராங்க.
அப்போ லவ் ஃபெயிலியரானா என்ன ஆவாங்க? டிப்ரெஸ் தானே ஆவாங்க. இப்போ நான் எப்படி ஜிம்குள்ள வந்தேன்? எனக்கு என்ன லவ் ஃபெயிலியரா? அண்ணன் இறந்துட்டாரு, அதுல இருந்து நான் அந்த என்னோட கவலையில இருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ஓ, சூர்யா சொன்ன அந்த டைலாக தான் எல்லாம் அங்கே பிடிச்சிட்டாங்க வாரணமாயிரம்ல. லவ் ஃபெயிலியர்னா ஜிம் போ அப்படின்னு. அங்கே விஷயம் வந்து ஃபெயிலியர் லவ் கிடையாது, அவங்க போற அந்த டிப்ரெஷன்
கார்டியோ பண்ணா மசில்ஸ் வந்து கில் பண்ணிரும் அப்படின்ற மாதிரி கிடையாது.
கிடையாது. உருட்டு அது எப்படி அப்படின்றதுதான் விஷயம் இருக்கு. ஓ, நீ ஒரு நாளைக்கு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கேலரிஸ் நீ வந்து இன்டேக் எடுக்கணும். பேர்ன் பண்றது டூ தௌசண்ட் மேலே எடுக்கிற, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு நாளைக்கு நீ பேர்ன் பண்ணிட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மசில்ஸ் வந்து டவுன் ஆகும்.
ஓகே. ஸோ விமன்ஸ் நிறைய பேர் இப்போ ஜிம் போறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு டவுட் என்னன்னா, ஜிம் போக ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வந்து பசங்க மாதிரி நம்மளோட இதெல்லாம் வந்துரும், மாஸ்குலினா மாறிடுவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை, உருட்டு.
அப்படிலாம் இல்லை, நம்மளோட ஒர்க் அவுட் பொறுத்து தான்.
மசில் பில்ட் ஆகும், மசில் பில்ட் ஆகும். இப்போ நிறைய ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, ஃபீமேல் இன்ஃப்ளூயன்சர்ஸ். ஸோ அவங்களோட கோல் எப்படி? வெயிட் ஒர்க் கோச் பண்ணாங்க, பாடி வெயிட்டிங் மிஷின்ஸ் வச்சு பண்ணுறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மசில்ஸ் வந்து டெவலப் ஆக தான் செய்யும், மாஸ்குலினாக தெரிவாங்க. ஸ்டெராய்டு எடுப்பு சில ஃபீமேல் பாடி பில்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க ஸ்டெராய்ட்ஸ்லாம் எடுத்து தான் பண்ணுவாங்க. என்ஹான்ஸ் பாடி பில்டர்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேல் லுக் இருக்கும், அவங்க வாய்ஸ் அப்படி இருக்கும். டிபெண்ட்ஸ் ஆன் கோல்ஸ் தான். சில பேர் கார்டியோஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க ஃபீமேல்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
ஓவர் வெயிட் போட்டாங்க அப்படின்னா அந்த ஜிம் போயிட்டு இருக்கிற டைம் வரைக்கும் நல்லா ஃபிட்டாக ஷேப்பாக இருப்பாங்க. விட்டுட்டாங்கன்னா பஃபாக ஆயிடுவாங்க.
ஓ.
அது டிபெண்ட்ஸ் ஆன் ஜெனட்டிக் தான். சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒரு கோல் பேஸ் பண்ணி நைன்டி டேஸில் நம்ம வந்து அவர் கிளாஸ், கேர்ள்ஸ் யூஸ்வலி அந்த அவர் கிளாஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த ஷேப் மெயின்டைன் பண்ணணும், டயட், ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக மாட்டாங்க. சில பேருக்கு உடம்பு டபுள் ஆகும், சில பேருக்கு அப்படியே ஷ்ரிங்க் ஆயிடும். அது டிபெண்ட்ஸ் ஆன் ஜெனட்டிக்ஸ் அண்ட் எந்த மாதிரி லைஃப் ஸ்டைலுக்கு அந்த கோல் முடிச்சுட்டு வராங்க அப்படின்றது தான் டிபெண்ட்ஸ் இருக்கு.
ரொம்ப நம்மளுக்கு ஸ்வெட் ஆனாதான் நம்மளால ஃபேட்டை வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கேலரிஸ், நீ ஸ்வெட் பண்றீங்க அப்படின்னா கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும், ஓகேவா? இப்போ இந்த இடத்துல ஏசி இருக்கு. நான் என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாலும் எனக்கு வந்து ஸ்வெட் ஆகாதே.
ம்.
ஸ்டீம் பாத்தில் பத்து நிமிஷம் உட்காந்தா எனக்கு ஸ்வெட் ஆகுதே.
ஆ.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுதான்.
ஓகே.
ஃபேட் தான் கரையும் அப்படின்னு கிடையாது. கேலரிஸ் நல்லா ட்ரை ஆகும். இப்போ வெயில்ல இங்கேருந்து நடக்கிறப்போ ஸ்வெட்டர் போட்டு நடந்தால் எவ்வளோ ஸ்வெட் வெளியே வருது.
ம்.
ஸோ அப்போ கேலரி பிரேக் ஆகுற டைம்ல நீ வந்து மசிலை நீ டவுன் பண்றியா இல்லை ஃபேட்டை டவுன் பண்றியான்றதுல விஷயம் இருக்கு. உடம்பு ரொம்ப கேலரிஸ்க்கு மேலே நீ வந்து வருத்துற, ப்ரோ ப்ரோட்டீன் உடம்புக்கு நார்மலான ப்ரோட்டீன் நீ கொடுக்க கொடுக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மசில் வந்து ஷ்ரிங்க் ஆக தான் செய்யும். நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க, ஒரு two thousand five hundred calories நான் நல்லா ஒர்க் பண்ணுறேன், த்ரீ தௌசண்ட் கேலரிஸ் இன்டேக் பண்ணேன் அப்படின்னா எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாது.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Okay, thank you so much.
Thank you so much.